بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، عن عن جندب بن عبد الله رضي الله عنه قال: كنا مع النبي صلى الله عليه وسلم ونحن فتيان حزاورة، فتعلمنا الإيمان قبل أن نتعلم القرآن، ثم تعلمنا القرآن فازددنا به إيمانا. رواه ابن ماجه وهو في جامع الصحيح للشيخ مقبل ابن هادي الوادعي رحمه الله. இந்த குறிப்பிட்ட ஹதீஸ் இப்ன் மாஜாவில் பதிவு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்ற ஹதீஸ். இந்த ஹதீஸை ஷேக் முக்பில் ரஹிமஹுல்லா அவங்களுடைய ஜாமிய சஹீஹ் என்ற கிதாப்ல பதிவு செய்துள்ளார்கள். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக கீழ் வரக்கூடிய ஹுத்பாவில் ஒரு பிழை திருத்தம் உள்ளது. என்னென்று கூறினால், அந்த ஹுத்பாவிலே இந்த ஹதீஸை கூறும்போது நான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை தொட்டும் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறினேன். அது பிழை. மேலும் அவர் ஆயிரம் ஹதீஸ்களுக்கு அதிகமாக தெரிவித்த ஒரு சஹாபி, அப்படி இருந்தும் அவர் ஈமானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஈமானை கற்றுக்கொண்டார் என்று அந்த கூற்றை வச்சு ஆதாரம் கூறினேன். இது ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை தொட்டு வந்த ஹதீஸ் என்றதால அப்படி கூற முடியாது. என்றாலும் இந்த விடயத்துல ஈமான் கற்றுக்கொள்ள வேண்டும், அது சின்ன வயசுல கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அது எல்லா விடயங்களுக்கும் முதல்ல இந்த ஈமானும் அகீதாவையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றதுக்கு நிறைய ஆதாரங்கள் உள்ளன. அது இந்த ஹுத்பாவிலேயும் மற்ற வேற பாடங்களையும் ஏற்கனவே நாங்கள் பார்த்துள்ள ஒரு விடயம். இத ஒரு தவறுன்றதால அந்த தவறை தெளிவுபடுத்துறதுக்கு கடமைப்பட்டுள்ளேன். அந்த அடிப்படையில இந்த தவறை நான் சரிப்படுத்துகிறேன் இந்த பிழை திருத்தத்தால. ஏனென்றால் அல்லாஹ் கூறுகின்றான், இல்லல்லதீன தாபு அஸ்லஹு வபையனு, அதாவது இந்த பிழைகள் திருத்தக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய மூன்று பழக்கங்கள் என்னவா இருக்க வேண்டும் என்று சொன்னால் பண்புகள். முதலாவது அவங்க அதை திருத்தி அவங்க தௌபா செய்துவிட்டு, இரண்டாவது அதை சரிப்படுத்துறதுக்குள்ள ஏற்பாடையும் செய்து, மூன்றாவதா அதை மக்களுக்கு அவங்க சரிப்படுத்தினதை தெளிவுபடுத்தி கூறவும் வேணும். அந்த அடிப்படையில இந்த விடயத்தை நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ثم أعمال.
يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. يقول تعالى في كتابه الكريم: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. Allah Subhanahu wa Ta'ala அவனுடைய மேலான அல் குர்ஆனிலே கூறுகின்றான், யாரெவரெல்லாம் கூறுகின்றார்களோ நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம், கூறிவிட்டோம், ஈமான் கொண்டு விட்டோம், அல்லாஹ் எங்களுடைய நாயன் இரட்சகன் என்று, மேலும் அதிலே நிலையாக இருக்கின்றார்கள், அதுல நிலையாக நிலைத்திருக்கின்றார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மீது இறங்குவார்கள். யாரு? மலாயிகா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனினுடைய வானவர்கள். என்ன கூறிக்கொண்டு, அல்லா தகாஃபு, நீங்கள் பயப்பட வேணாம், மேலும் வலா தஹ்சனு, நீங்க கவலைப்படவும் வேணாம், நாங்க மேலும் உங்களுக்கு என்ன நல்ல சுபசோபனம் கூறுகின்றோம். எதை கொண்டு? உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள மேலான சுவர்க்கத்தை கொண்டு நாங்கள் உங்களுக்கு சுபசோபனம் கூறுகின்றோம். இது ஒரு மகத்தான ஒரு ஆயா. இதுல உள்ள கருத்து ஒரு மகத்தான கருத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல நிறைய விடயங்கள் உள்ளடக்கியுள்ளான். இதிலே இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஆயா விளங்கப்படுத்தும் போது கூறுகின்றார்கள், அதாவது அஹ்லசுல் அமல லில்லாஹ் வஅமிலு வஅமிலு பிமா ஷரஅ அல்லாஹு லஹும், அதாவது வஅமிலு பிதாஅத்தில்லாஹ் அலா மா ஷரஅ அல்லாஹு லஹும். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் கூறுகின்றார்கள், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இவர்கள் வந்து அவர்களுடைய அமல், அவர்களுடைய இபாதத்களை அல்லாஹ்வுக்காக ஒருவனுக்காக வேண்டி என்ன செய்து விட்டார்கள், அவர்கள் தூய்மைப்படுத்தி விட்டார்கள். அவன் ஒருவனுக்காக அவர்களுடைய அமல்களை தூய்மைப்படுத்தி விட்டார்கள். மேலும் எப்படிப்பட்டவர்கள் இவர்கள்? அவர்கள் அவர்களுடைய அமலை அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறதின் மேல் ஆக்கிக் கொண்டார்கள். அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் வழிபடுகிறதுல ஆக்கிக் கொண்டார்கள். இன்னும் என்ன, அவர்கள் இதுல எதையெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு கடமையாக்கியுள்ளானோ அந்த விடயத்தை கொண்டும் என்ன செய்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தி அவர்களுடைய இபாதாவை அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும் ஆக்கிக் கொண்டார்கள். இந்த ஆயா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த ஆயா ஓதப்பட்ட போது இமாம் இப்னு கசீர் கூறுகின்றார்கள், அவரை தொட்டும் அவர்கள் கூறினதாக, ஐ ஹுமுல்லதீன லம் யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, அப்படி என்றால் அவர்கள் யார் இவர்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள், இவர்கள் தான் அல்லாஹ்வை கொண்டு எந்தவித ஒரு இணையும் செய்யாதவர்கள் என்று.
என்னத்தை கூறிக்கொண்டு இந்த மலாய்க்காமார்கள் இறங்குவார்கள்? தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. அதாவது இமாம் இமாம் இப்னு கசீர் கூறுகின்றார்கள், முஜாஹித் மேலும் சுத்தி மேலும் இவரை போல மற்றவர்களும் கூறுவதாக என்ன, ஐந்தல் மவுத், அவர்கள் எப்ப இந்த இறங்கக்கூடியவர்களா இருக்கின்றார்கள்? ஐந்தல் மவுத் காயிலீன அல்லா தகாஃபு, எப்படி சொல்லிக்கொண்டு இறங்கக்கூடியவர்களா இருப்பார்கள்? நீங்க கவலைப்பட வேணாம். நீங்க கவலைப்பட வேணாம் என்றால் என்னத்தை கவலைப்பட வேணாம்? இவ்விடத்துல விளங்கப்படுத்துறாங்க. இமாம் முஜாஹித் சொல்றார், மேலும் இக்ரிமா, மேலும் ஜெயித் இப்னு அஸ்லம், இவங்களை போல மற்றவர்களும் என்ன கூறுகின்றார்கள்? அல்லா தகாஃபு என்றால் என்ன? அல்லா தகாஃபு மிம்மா தகதுமூன அலைஹி மின் அம்ரில் ஆஹிரா. உங்களுடைய ஆஹிரா மறுமையிட விஷயங்கள்ல எதை நோக்கி நீங்க சென்று கொண்டிருக்கிறீர்களோ, மலக்குமார் மௌத்துடைய நேரத்துல வந்தா எதை நோக்கி நாங்க செல்வோம்? இந்த மௌத் எதை நோக்கி செல்வோம்? ஆஹிராவை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருப்போம். அந்த நிலைமையில வந்து கூறுவார்கள் என்ன, நீங்க எதை நோக்கி ஆஹிரா விடயத்தை நோக்கி செல்கின்றீர்களோ நீங்க கவலைப்படவானம், அதை பத்தி நீங்க என்ன செய்வானம், கவலைப்படவானம். வானவர்களாகி அல்லாஹ்வினுடைய மலாய்க்காமார்கள் அவர்களுடைய மனோ இச்சைப்படி பேசக்கூடியவர்கள் அல்ல. அப்ப அவர்கள் வந்து நீங்க கவலைப்படவானம் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் மேலான ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். அப்படி அதால தான் அவர்கள் வந்து கூறுகின்றார்கள், நீங்க கவலைப்பட வேணாம். வலா தஹ்சனு, நீங்க கவலைப்பட வேணாம். எதை பத்தி நீங்க பயப்பட வேணாம் என்றது விளங்கப்படுத்தினோம். எதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம் என்று சொன்னால் எதை பத்தி கவலைப்பட வேணாம்? நீங்க மிம்மா, என்னத்தை நீங்க விட்டுட்டு போறீங்க, என்னத்தை நீங்க இந்த துன்யால விட்டுட்டு போறீங்களோ அதை பத்தி மிம்மா கல்லஃப்துமூஹு மின் அம்ரி துன்யா மின் மாலின் அவ் வலதின் அவ் அஹ்லின், உங்களுடைய செல்வமா இருக்கட்டும், உங்களுடைய பணமா இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளாலா இருக்கட்டும், உங்களுடைய குடும்பமா இருக்கட்டும், நீங்க இதில் அனைவத்தையும் விட்டுட்டு போறதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். அப்போ ஒரு முஃமினுக்கு, யாருக்கு அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு நிலைத்திருந்த முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமையை பாருங்க சகோதரர்களே. யா இபாதல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது ரஹ்மத் செய்யட்டும். கவனம் செலுத்துங்கள். எப்படி கூறுகின்றான்? மௌத்துடைய நேரத்திலே வந்து அவர்கள் நல்ல சுபசோபனம் கூறுவார்கள். யாருக்கு? நீங்க எதிர்பால் போறீங்களோ அதுக்கு நீங்க பயப்படவும் வேணாம், மேலும் விட்டுட்டு போறதை சென்று கொண்டு நீங்க கவலைப்படவும் வேணாம். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி கூறியிருக்கின்றான்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இமாம் முஸ்லிம் பதிவு செய்த ஒரு ஹதீஸ்ல சுஃபியான் இப்னு அப்துல்லாஹ் அஸ்ஸகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், குல்து யா ரசூலல்லாஹ், நான் கூறினேன், யா ரசூலல்லாஹ் குல் லீ ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு பஅதக். ஹதீஸ் அபி உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ரிவாயத்துல கூறுகின்றார்கள், கைரக். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கூறுகின்றார்கள்? கால குல் ஆமன்து பில்லாஹ் ஃபஸ்தகிம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்க சொல்லுங்க, இந்த மார்க்கத்துல ஒரு வார்த்தையை, எது அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு பிறகு ஒவ்வொருத்தரையும் கேட்க கேட்க கேட்காத ஒரு வார்த்தையை கூறுங்கள். மேலும் மற்ற ரிவாயத்துல உங்களுக்கு பிறகு ஒருவரிடத்தையும் கேட்காத, உங்கள் அல்லாத இன்னொருவர்கிட்ட கேட்காத ஒரு வார்த்தையை நீங்க கூறுங்க. அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் கூறுங்கள் ஆமன்து பில்லாஹ் ஃபஸ்தகிம், அல்லாஹ்வை கொண்டு நான் விசுவாசம் கொண்டுள்ளேன், ஈமான் கொண்டுள்ளேன் என்று கூறிவிட்டு என்ன கூறுங்கள், நீங்க அதுல நிலைத்திருங்கள், நீங்க அதுல நிலைத்திருங்கள். அப்ப இதுல விளங்குது அல்லாஹ் கூறுவத முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்விடத்தில் ஒரு வசியாவாக கூறிவிட்டு சென்றார்கள் அந்த சஹாபிக்கு. இதிலிருந்து விளங்க வேணும் நிலைத்திருப்பதின் முக்கியத்துவம் சகோதரர்களே. அது நினைக்க வேணாம் ஆமன்து பில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், இதை மட்டும் கூறிவிட்டால் போதுமாகும் என்று நினைத்து விடாதீர்கள். ஒருபோதும் போதுமாகாது. ஏனென்றால் அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், வமினன் நாசி மை யகூலு ஆமன்னா பில்லாஹி வ பில் யௌமில் ஆகிர் வமா ஹும் பிமுஃமினீன். அல்லாஹ் கூறுகின்றான், மக்கள் இருக்கிறாங்க, என்ன நான் அல்லாஹ்வை கொண்டும் இறுதி நாளை கொண்டும் ஈமான் கொண்டேன் என்று சொல்லுவார்கள், அவர்கள் கோரிக்கை விடுவார்கள். ஆனா அவர்கள் விசுவாசம் கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? விசுவாசம் கொண்டவர்கள் அல்ல என்று முனாஃபிக்களை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறக்கூடிய ஆயா. மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லதீன ஆமனு சும்ம கஃபரு சும்ம ஆமனு சும்ம கஃபரு சும்ம இஸ்தாது குஃப்ரன் லம் யகுனில்லாஹு லியக்ஃபிர லஹும் வலா லியஹ்தியஹும் சபீலா. அல்லாஹ் என்ன கூறி காட்டுகின்றான்? நிச்சயமாக ஈமான் கொள்ளக்கூடியவர்கள் கொண்டு விட்டு என்ன செய்வார்கள்? நிராகரிக்கக்கூடியவர்கள். மேலும் மறுபடியும் என்ன செய்வார்கள்? ஈமான் கொண்டு விட்டு மறுபடியும் நிராகரித்து நிராகரிக்கக்கூடிய அந்த குஃபர்ல அதிகரிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய நிலைமை என்ன? அல்லாஹ் ஒருபோதும் அவர்களை மன்னிக்க மாட்டான், மேலும் அவர்களை நேர்வழியின் பால் திருப்பவும் மாட்டான். இது யாருனுடைய நிலைமை? இந்த இதுல நிலைத்திருக்காம ஆடக்கூடிய மக்கள், மார்க்கத்திலிருந்து வெளியாகக்கூடியவர்கள். மேலும் அல்லாஹ் இது மட்டுமா கூறினான்? மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான், வமினன் நாசி மன் யஅபுதுல்லாஹ் அலா கௌஃபின். எப்படிப்பட்ட மக்கள்? பயத்துல, அதாவது என்ன, ஒரு சந்தேகத்துல, ஒரு எல்லையில, தொங்கல்ல இருந்து அல்லாஹ் வணங்கக்கூடியவர்கள். ஏன் உறுதி இல்லாம வணங்கக்கூடியவர்கள், சந்தேகத்தில் அல்லாஹ் வணங்கக்கூடியவர்கள். நாங்க இன்றைக்கு யோசிக்கணும் சகோதரர்கள், எங்கள் எத்தனை பேர் இந்த மூணு கூறப்பட்ட ஆயத்திலிருந்து வெளியாகி மேல் கூறப்பட்ட முதலாவது ஆயா இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு, இதுல நாங்க இருக்கிறோமா? இல்லாட்டி மத்ததுகள்ல எங்களுடைய பண்புகளும் எங்களுடைய பேச்சுகளும் எங்களுடைய செயல்பாடுகளும் அமல் இபாதத்துகளும் நாங்க அழைக்கக்கூடிய விடுக்க நாங்க அழைப்பு கொடுக்கக்கூடிய இந்த அழைப்பு இதுகள் இருக்கின்றதா, அதுல இருக்கின்றதா? அப்ப இதுல இருந்து நாங்க விளங்கணும், ஈமான் என்றது வந்து ஒரு இலகுவான விடயம் அல்ல. நீங்க நினைத்து விட வேணாம் ஈமான் என்றது நாங்க ஈமான் கொண்டு விட்டோம், அது எங்களுக்கு போதுமாகும் என்று நினைத்து விட வேணாம். அதைத்தான் அல்லாஹ் இவ்விடத்திலே கூறி காட்டுகின்றான். மேலும் இந்த ஈமான் என்றது நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதுவரைக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எப்படி கூறுகின்றான்? ஃபஸ்தகிம் கமா உமிர்த, நபியே நீங்களும் உங்களோடு இருக்கக்கூடியவர்களும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேளுங்கள், இந்த நிலைநாட்டத்தை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், மேலும் நீங்கள் நிலைத்திருங்கள்.
உங்களுக்கு ஏவப்பட்டவாறு. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏவப்பட்டது எங்களுக்கும் ஏவப்பட்ட ஒரு விடயம் இது. மேலும் தெரிந்து கொள்ளுங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅசூம், மஅசூம் அனில் கபாயிர், பெரிய பாவங்கள்ல இருந்து காப்பாற்றப்பட்டவர்கள். யாரிடத்தால்? அல்லாஹ்விடத்திலிருந்து, அல்லாஹ்வின் பால் அவங்க இந்த பெரிய பாவங்கள்ல இருந்து காப்பாற்றப்பட்டவங்க. அப்ப அவங்க ஒருபோதுமே ஷிர்க் செய்யக்கூடியவர்களும் இல்லை, இந்த மார்க்கத்திலிருந்து வெளியாகக்கூடியவர்களும் இல்லை, மேலும் நிலைத்து இல்லாத ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவர்களும் இல்லை இந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நபியே நீங்க உங்களுக்கு ஏவப்பட்ட மாதிரி நிலைத்திருங்கள் என்று. மேலும் கூறுகின்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களுக்கு மௌத் வரும் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய இறைச்சனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணங்குங்க. நாங்க இன்றைக்கு பொடுபோக்கு என்ன நிலைமையில இருக்கிறோம்? கவனக்குறைவு, பொடுபோக்கு, மார்க்கத்தை படிக்கிறதும் இல்ல, மார்க்கத்தை தேடுறதும் இல்ல, எங்க போய் படிக்கணும்னு பாக்குறதும் இல்ல. யாராவது குர்ஆனையும் ஹதீஸையும் கூறிவிட்டால் அவரிடத்திலிருந்து மார்க்கத்தை பெற்றுக்கொள்றது, யாராவது ஏதாவது ஒரு மசாலாவை கொண்டு வந்தால் அவரிடத்தில் போய் அந்த மசாலாவை படித்துக் கொள்றோம். ஆனால் இந்த இஸ்திகாமா என்றால் என்ன என்றதை படிக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறோமான்னு கேட்டா இல்ல. அதே போல இந்த இஸ்திகாமாவை என்ன முறையில பெற்றுக் கொள்வது, எப்படி அமல்படுத்துறது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈமானையும் இஸ்திகாமாவையும் ஒன்று சேர்த்தார்கள். என்ன காரணத்துக்காக யோசிக்க வேண்டாமா? என்ன காரணத்துக்காக இந்த இஸ்திகாமா என்றது ஒரு மனி ஈமான் என்றது என்ன செய்யும்? ஒரு மனிதன் நல்ல அமல் செய்வதின் பால் அவரை எத்தி வைக்கும். தொடர்ந்து அவர் மௌத்தாகும் வரையில அதை செய்வதற்கு அது உதவி செய்யும். எது? அல் ஈமான், சரியான ஈமான். அந்த இஸ்திகாமா எதுல அமல் செய்யக்கூடிய விடயத்துல இஸ்திகாமா செய்யறது என்ன செய்யும்? அவருக்கு அவரை இந்த ஈமான அதிகரிக்கும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, குன்னா நதஅல்லமு அல் ஈமான அலா அஹ்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு அத்ஃபாலுன் ஹஸாவிரா ثم نتعلم القرآن فنزداد به ஈமானா. அவங்க எப்படி சொல்றாங்க? நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரத்துல காலத்துல ஈமான கற்றுக்கொண்டோம். எது சகோதரர்களே? ஈமான். இன்னைக்கு ஈமான் என்றா என்ன? நாங்க நாங்க முஃமின், நாங்க முஸ்லிம் என்று ஏதோ எங்கள்ட்ட ஒரு கேரண்டி ஒன்று தந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஆனா அவங்க சொல்றாங்க என்ன? நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல ஈமான கற்றுக்கொண்டோம். அதன் பிறகு என்ன செய்தோம்? நாங்க குர்ஆனை கற்றுக்கொண்டோம். அதை கொண்டு எங்களுடைய ஈமான் அதிகரிக்க கூடியதா இருந்தது. இது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்து அவங்கள தொட்டு ஆயிரம் ஹதீஸுக்கு கூட அறிவித்த ஏழு சஹாபாக்கள் ஒரு சஹாபி. அந்த சஹாபி கூறுன்றார், நாங்க ஈமான கற்றுக்கொண்டோம். நாங்க எங்க இந்த ஈமான கற்றுக்கொண்டோம் கொள்றதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறோம் சகோதரர்களே? என்ன முயற்சி எடுக்கிறோம்? இந்த ஈமான, இந்த அகீதாவை, இந்த சரியான எங்களுடைய போகக்கூடிய போக்க படித்துக் கொள்றதுக்கு இஸ்திகாமா என்றால் என்ன என்றதை படித்துக் கொள்றதுக்கு நாங்க என்ன முயற்சி எடுக்கிறோம் என்றதை சிந்திக்கணும். கட்டாயம் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் இதைத்தான் நாங்க என்ன செய்வோம்? எங்களுக்கு கீழே இருக்கிறவர்களுக்கு கற்றுக் கொடுப்போம், எங்களோட பிள்ளைகளே கற்றுக் கொடுப்போம், எங்களோட மனைவிமார்களுக்கு கற்றுக் கொடுப்போம். எப்படி கற்றுக் கொடுக்க போறீங்க இந்த அறிவு இல்லாமலுக்கு? எப்படி கற்றுக் கொடுக்க போறீங்க இந்த அறிவு இல்லாம? அல்லாஹ் கூறுகிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், வணக்கத்துக்குரிய நாயன் உண்மையாக அல்லாஹ்வை தவிர வேறொருத்தரும் இல்லை. அப்ப இந்த ஈமான், இந்த இஸ்திகாமா, இதெல்லாம் என்னத்தை கொண்டு வரக்கூடியது? உண்மையாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், முஸ்லிம்ல அவர் பதிவு செய்துள்ள ஹதீஸ், எப்படி கூறுகின்றார்கள்? அலைக்கும் பிஸ்ஸித்க், உங்கள் மீது கட்டாயமா கட்டாய கடமையாக்குகின்றேன் என்னத்த? உண்மையை. வ இன்ன ஸித்க யஹ்தி இலல் பிர் வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னah. ஏனென்று சொன்னால் இந்த சிதுக் உண்மை என்றது என்ன செய்யும்? உங்களை எதன் பால் எடுத்து செல்லும்? பிர் என்று கூடக்கூடிய நன்மையின் பால் எடுத்து செல்லும். இந்த பிர் எதன் பால் நிச்சயமாக எடுத்து செல்லும் என்று சொன்னால் உங்களை எடுத்து செல்லும் ஜன்னா, சுவர்க்கத்தின் பால் எடுத்து செல்லும். அப்ப சுவர்க்கம் வேணுமா? இதுதான் வழி. எப்படி இந்த சிதுக்குன்றது வந்து மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், உண்மை பேச வேண்டும். முதலாவது அல் ஈமான் பில்லாஹ் சாதிகன், அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும் சரியான முறையில இந்த ஈமான கற்றுக்கொண்டு இந்த இஸ்திகாமாவை எடுத்து அந்த முறையில ஈமான ஏற்றுக்கொண்டு ஈமானாக முஃமினாக இருக்க வேண்டும். எதுவரையில? மௌத்து வரும் வரையில. இதுதான் யாருடைய அடையாளம்? இந்த கூறப்படுகிறவர்களுடைய அடையாளம். அதுக்கு என்ன செய்ய வேணும்? அதுக்கு முயற்சி எடுக்கணும். அதுக்கு என்ன செய்ய வேணும்? முயற்சி. இன்னைக்கு நாங்க பாக்குறோம் எங்க இந்த இஸ்திகாமா இருக்குது சகோதரர்களே, யோசிங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுறது, ஏதாவது ஒரு பள்ளியில தொழுகிறது, போய் கபர் வணக்கம் செய்யறது, எங்க இஸ்திகாமா போச்சு? எங்க அல்லாஹ்வோட நேர்மையா நடந்து கொள்ற உண்மை எங்க? இது இது மனிதர்ட உள்ளத்துல இருக்கிற நயவஞ்சாபா இல்லாட்டி அந்த ஈமானா இப்படி செய்ய செய்யுது? யோசிக்கணும், எல்லாருமே யோசிக்கணும். இந்த உண்மையை கூறும் போது மக்களுக்கு ஜெமிக்கிறதும் இல்லை. அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்துகளையும் ஹதீஸ்களையும் ஏற்றுக்கொள்றதுக்கு மறுக்கக்கூடியவர்களுடைய நிலைமை அல்லாஹ் எவ்வளவு கொடூரமா அதுகளை சொல்லி காட்டியிருக்கிறான்றது நான் சொல்ல தேவையில்லை, அது எல்லாரும் அறிந்து வச்சிருக்கிறோம். நிராகரிக்கிறான்றது வந்து நான் காபிர் என்று இவ்விடத்துல ஒட்டுறது மட்டும் இல்ல, அப்படி நினைத்து விட வேணாம். நீங்க ஷிர்கை பத்தி கூறும் போது அதை உள்ள ஏற்றுக்கொள்ளுது இல்லையா, அவர் அவருடைய ஈமான தட்டி கேட்க வேணும், அவருடைய ஈமான் சரியா இருக்கின்றதா? ஏன் அவருடைய ஈமான்ல ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறதால தான். அல்லாஹ் படைத்த நாயன், வாழ்க்கை தரக்கூடியவன், ரிஸ்க தரக்கூடியவன், பிள்ளைகளை தரக்கூடியவன், இவ்வளவுத்தையும் செய்ய தரக்கூடியவனுக்கு நயவஞ்சகத்தனமாக ஷிர்க செய்யறத அனுபவிக்கிறது, அதை அனுமதிக்கிறது, அதை ஏற்றுக்கொள்றது, அதன் பால் அழைக்கிறது, மேலும் அதை எச்சரிக்கை செய்யக்கூடியவனுக்கு கரைச்சல் கொடுக்கிறது. இது ஆகாது, இது ஒரு போதும் ஆகாது. அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இன்னல்லதீன ஃபதனல் முஃமினீன ثم வல் முஃமினாத்தி ثم லம் யதூபு ஃபலஹும் அஸாபு ஜஹன்னம வலஹும் அஸாபுல் ஹரீக். யார் எவர் தூய்மையான விசுவாசிகள் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அவர்களுக்கு பிரச்சனை கொடுக்கிறார்கள். கொடுத்து விட்டு தௌபா செய்யாதவர்களை அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்களுக்கு கொடூரமான நரக தண்டனையும் அவர்களுக்கு கொடூரமான என்ன கிடைக்கும்? நெருப்பு. அப்ப முஃமின்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்ய வேண்டாம், முஃமின்களுடைய தாவாக்கு நீங்கள் இடையிலே வர வேண்டாம். இதுல கவனமாயிருங்க. இது அல்லாஹ் சம்பந்தப்பட்டது விடயம், இது அல்லாஹ்வினுடைய தீன், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் இந்த விடத்துல.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ثبت عند الإمام مسلم رحمه الله عن أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه. இமாம் முஸ்லிம் இடத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறியக்கூடிய ஹதீஸ் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸா இருக்கக்கூடும். ஹதீஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று கூறுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஹதீஸ் அன்று இதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுற ஹதீஸ், பைனமா நஹ்னு ஜுலூசுன் இன்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க ஒரு நாள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில, இந்த நிலைமையில ஒரு மனிதர் வாரார். அவருடைய சில பண்புகளை கூறிவிட்டு அவர் எவ்வாறு வந்து இருந்தார் என்பதையும் கூறிவிட்டு கூறுகின்றார். அவர் எப்படிப்பட்டவர், அவர் கேள்வி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேள்வி கேட்கிறாங்க, அக்பிர்னி அனில் islam, நீங்க islam என்றால் என்ன என்று அறிவீங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் ஈமா அல் islam அன் தஷ்ஹத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். கடைசி வரைக்கும் அதனுடைய ஐந்து ருக்குன்களையும் கூறுகின்றார்கள். அதன் பிறகு கூறுகின்றார்கள், நீங்கள் உண்மை பேரி பேசிவிட்டீர்கள் என்று. அதன் பிறகு கேட்கின்றார்கள் ஈமானை பற்றி, அதன் பிறகு கேட்கின்றார்கள் இஹ்சானை பற்றி, அதன் பிறகு கேட்கின்றார்கள் கியாமத் நாளை பற்றி, அதனுடைய அடி அடையாளங்களை பற்றி. இதெல்லாத்தையும் கேட்டுவிட்டு கடைசியிலே செல்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்கின்றார்கள், யா உமர் அத்தத்ரி மனிசாயில், உங்களுக்கு தெரியுமா வந்து சென்றவர் யார்? கூறுகின்றார்கள், குல்து அல்லாஹ் வ ரசூலுஹு அலம், நான் கூறினேன் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஃபஇன்னஹு ஜிப்ரீல் கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஃபஇன்னஹு ஜிப்ரீல் அதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், இன்னொரு ரிவாயத்துல அம்ர தீனிக்கும், உங்களுடைய இந்த மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக வந்தவர்கள். இன்னொரு இது ரிவாயத்துல உங்களுடைய இந்த மார்க்கத்துடைய விடயத்தை கற்றுத் தருவதற்காக வந்தவர்கள். இதுல யோசிச்சு பாருங்க சஹாபாக்களே, மேலான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நீங்க யோசிச்சு பாருங்க. இது இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பின ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் போது சஹாபாக்களை கற்றுக் கொடுத்து செல்கின்றார்கள். எதை கற்றுக் கொடுத்து சென்றார்கள்? யோசிச்சு பாருங்கள். எங்கே தக்பீர் கட்ட வேணும், தொப்பி போட வேணுமா, கரண்டைக்கு கீழே உடுத்து நரகத்துக்கு செல்ல வேணுமா, இதையா கற்றுக் கொடுத்தார்கள்? சொர்க்கத்துக்கு போற வழியை காட்டுவதை விட்டுட்டு நரகத்துக்கு போறதுக்கு கரண்டைக்கு கீழே உடு என்று சொல்லியா வந்து சொல்லிக் கொடுத்துட்டு போனார்கள். islam என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுத்தார்கள்.
இதுவா உண்மை அல்லாஹ்வோட இல்ல மக்களை வழிகேட்டுல கொண்டு போறதுக்கு இந்த இஸ்திகாமாவையும் இந்த அகீதாவையும் இந்த மன்ஹஜையும் சொல்லிக் கொடுக்காம மக்களை வழிகேட்டுல கொண்டு போய் மக்களோட மூளையை குழப்பி இந்த மாதிரி கொடூரமான மோசமான வேலையை செய்றவர்களா முஃமின்கள்? சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய மார்க்கம், உங்களுடைய போகக்கூடிய இடம் நரகமா சொர்க்கம் இரண்டுல ஒன்றுதான் உள்ளது சகோதரர்கள், ரெண்டும் கிடையாது, ரெண்டும் கிடையாது. வல்லாஹி எங்களால் இயலாது அல்லாஹ்வுடைய தண்டனை, அங்க உள்ள நெருப்பை எங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை. அதால நீங்க நினைக்க வேணாம், இது இலகுவான விஷயம் அன்று. இந்த ஈமான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு வருடங்கள் பதிமூணு வருடங்கள் மக்கால இருந்து இந்த அகீதாவையும் மற்ற விடயங்களையும் படித்து கொடுத்த பிறகு இதுல நோன்பை பற்றி உள்ளது, இதுல ஹஜ்ஜ பற்றி உள்ளது. மதீனால இன்ஷா அல்லாஹ் இறங்கின ஹதீஸா இருக்கக்கூடும் இது. அப்படியா இருந்தா பதிமூணு வருடங்களுக்கு பிறகு அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி என்ன செய்கின்றான்? islam என்றால் என்ன, ஈமான் என்றால் என்னன்னு கற்றுக் கொடுக்கிறான். அப்ப எங்களுடைய நிலைமை நான் நினைக்கிற மாதிரி நல்லா விளப்பமா இருக்கும். இந்த இதை தேடணும்னு சொன்னா முதலாவதா நாங்க எங்களுடைய உள்ளம் அல்லாஹ்வோட நேர்மையா இருக்கும். ரெண்டாவதா அஹ்லுல் இல்ம் யார்ன்றதை தெரிஞ்சு கொள்ளணும். மூணாவதா அந்த அஹ்லுல் இல்ம் என்ன மாதிரி என்ன முறையில எப்படி கற்றுக்கொள்றது இந்த இல்ம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் கூறுகின்றார்கள், அவருடைய ஹதீஸ் சஹீஹ் புகாரில ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு ஹதீஸ்கள் உள்ளது. அது எத்தனை ஹதீஸ்ல இருந்து அவர்கள் அதை தொகுத்தார்கள் என்று தெரியுமா? ஆறு லட்சம் ஹதீஸ். அதுல இருந்து ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு ஹதீஸ், அறுபத்தி மூணு ஹதீஸ்கள், ஒன்றரை வீதத்துக்கும் குறைந்தது. நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் இது எங்களுக்கு தங்க பிளேட்ல வந்த மாதிரி. அப்படி வர இல்ல சகோதரர்களே, கஷ்டப்படணும். உங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய மனைவிமார்கள் எல்லோருக்குமாக கஷ்டப்படுங்க. யார் அல்லாஹ் தக்வா கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமான. அல்லாஹ் கூறுகின்றான், வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தஸிப். அல்லாஹ் கூறுகின்றான், யார் அல்லாஹ்வை தக்வா கொள்கின்றார்களோ அவர்களுக்கு என்ன செய்வான் அல்லாஹ்? எந்த ஒரு கஷ்டத்திலிருந்தும் அவர்களை வெளியாக்குவான். எந்த ஒரு கஷ்டத்திலிருந்து வெளியாக்குவான். மேலும் என்ன, நினைத்து பார்க்காத வழியால் அவர்களுக்கு என்ன வழங்குவான்? ரிஸ்கை வழங்குவான். மேல் கூறின ஆயால ரெண்டு விடயம் பார்த்தோம், இந்த ஆயால ரெண்டு விடயங்களை பார்த்தோம். இந்த ஆயால என்ன கூறுகின்றான்? உங்களுக்கு எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் வெளியில போறதுக்கு ஒரு வழி. இரண்டாவது என்ன, உங்களுக்கு என்ன கிடைக்க போகின்றது? உங்களுக்கு நினைத்து பார்க்காத வழியில ரிஸ்க் கிடைக்க போகின்றது. அந்த ஆயால் என்ன பார்த்தோம்? மவுத் வரும்போது மலாய்க்காமார் வந்து கூறுகின்றார்கள், நீங்க எதன்பால் செல்கின்றீர்களோ அதை பத்தி நீங்க என்ன செய்ய வேணாம், பயப்பட வேணாம். நீங்க விட்டு செல்லக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொந்தக்காரர்கள், அவர்களை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். நீங்க ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, இந்த நாலு விடயத்தை தவிர எங்களுக்கு என்னதான் தேவை இருக்குது இந்த துனியால? இந்த நாலு விடயம் எங்களுடைய கஷ்டத்திலிருந்து வெளியில வரணும். ரிஸ்க் தேவை எங்களுக்கு. மூணாவது மௌத்துடைய நிலைமையில சபாத் உறுதி வேணும். என்ன முன்னுக்கு போற விடயத்துக்கு பயம் இல்லாம போகணும். விட்டுட்டு போற ஆட்களை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இந்த நாளை தேடணும்னு சொன்ன சகோதரர்களே, இதுல தான் உள்ளது. அல் ஈமான் பில்லா வல் இஸ்திகாமா வத் தக்வா பில்லா. ஊசிக்கும் பி தக்வா அல்லாஹ், உங்களை நான் நல்ல நன்மாராயணம் செய்கின்றேன், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இந்த விடயத்துல பொறுமையா இருங்கள், உறுதியாக இருங்கள். அஹ்லுல் இல்ம், மார்க்கத்தை சரியா விளங்கி மார்க்க கல்வியோட உள்ளவர்களோட இருங்கள். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.